கருணை, அறிவு, அருள், வாய்மை, சாந்தம், முறைமை இவையெல்லாம் நமக்குள்ளே நம்முடைய குணமாக மலர்வதை உணர்கின்றோம். நமக்குள்ளே இந்த குணங்களெல்லாம் மலர்கின்றன. ஒவ்வொரு செல்லுக்கும் பாதுகாப்பாக இருக்கின்றது, ஒவ்வொரு உறுப்புக்கும் பாதுகாப்பாக இருக்கின்றது, ஒவ்வொரு பகுதிக்கும் பாதுகாப்பாக இருக்கின்றது. உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும், எல்லா செல்களுக்கும், எல்லா பகுதிகளுக்கும் பாதுகாப்பாக இருக்கின்றது. உயிருக்கு பாதுகாப்பாக இருக்கின்றது. நம்முடைய உள்ளத்துக்கு பாதுகாப்பாக இருக்கின்றது. நம்மை சுற்றிலும் பாதுகாப்பாக இருக்கின்றது. நாம் இருக்கும் இந்த இடத்துக்கு நல்ல முறையில் சூழ்ந்து இருந்து பாதுகாப்பை கொடுக்கின்றது. இந்தியா, உலகம் முழுவதும் இந்த சிவனருள் நிறைந்து இருக்கின்றது. எல்லா இடங்களையும் தூய்மை செய்கின்றது. எல்லா நலன்களையும் குணங்களையும் மேம்படுத்துகின்றது. எல்லோருக்கும் பாதுகாப்பாக இருக்கின்றது. நாம் அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கின்றோம். அந்த மகிழ்ச்சியை நாம் அனுபவிக்கின்றோம். என்ன புண்ணியம் செய்தேன் நெஞ்சமே என வாய்த்தது நம் தமைக்கு ஈரோரு பிறவி பிறவி என மகிழ்கின்றோம். இந்த அமைதியான நிலையிலே உச்சிக்குழியிலே எல்லாம் வல்ல சிவபெருமான் சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருப்பதை உணர்கின்றோம். சிவன் பெருமான் அளிக்கின்ற அந்த சிவனருள் என்றென்றும் நமக்கு உள்ளும் புறமும் அகத்தும் புறத்தும் நமக்கு துணையாக இருந்து அருள் புரிவதை உணர்கின்றோம். இந்த சிவபெருமானுடைய திருவருளை நமக்கு எல்லாம் தருவது வேண்டத்தக்கது அறிவோன், வேண்ட முன்பும் தருவோன். அத்தகைய பெருமானிடத்திலே நமக்கு என்னென்னலாம் தேவையோ தேவையானவற்றை தேவையான காலங்களிலே தேவையான அளவு நல்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுவோம். நாள் முழுவதும் நம்முடைய எண்ணம், சொல், செயல்களாலே தொடர்பு கொள்ளக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை நல்க அந்த சிவனருளை வேண்டுவோம். அவர்களுக்கும் இந்த சிவனருள் நிறையட்டும், சிவானந்தம் கிடைக்கட்டும். இந்த சிவனருள் நிறைந்து சிவானந்தத்தை நல்க வேண்டிக் கொள்ளுவோம். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புண்டு நம்முடன் பயணிக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், அலுவலர்கள், மேலாண்மையினர், உடன் பணியாற்றுவோர் அனைவருக்கும் இந்த சிவனருள் நிறைந்து விளங்கட்டும், சிவானந்தம் கிடைக்கட்டும். உலகிலே இன்று பிறந்த நாள் காண்பவர்கள், மணநாள் காண்பவர்கள் அனைவருக்கும் இந்த சிவனருள் கிடைக்கட்டும், சிவானந்தம் மலரட்டும். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள், அவர்கள் நலம் பெற துணை நிற்போர் அனைவருக்கும் இந்த சிவனருள் நிறைந்து இருக்கட்டும். விரைவிலே அவர்கள் நலம் பெற வேண்டும், வளம் பெற வேண்டும், சீராக வேண்டும். அதற்கு சிவனருள் நிறையட்டும், சிவானந்தம் அவர்களுக்குள்ளேயும் விளையட்டும். நமக்கு உள்ளத்தாலே, உடலாலே, சொல்லாலே தீமை செய்வோர், பகைமை பாராட்டுவோர், பகைவர்கள் என்று இருக்கக்கூடிய அவர்களையும் நினைந்து கொள்வோம். அவர்களுக்குள்ளும் இந்த சிவனருள் நிறைந்து இருக்கட்டும். அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பகைமை உணர்வு மறையட்டும். சிவனருள் அவர்களுக்குள்ளே ஒரு நல்ல நட்பு உணர்வை, இணக்கத்தை, ஒற்றுமையை, அமைதியை விளைவிக்கட்டும். அவர்களும் சிவானந்தத்தை அனுபவிக்கட்டும். அவர்களையும் நினைந்து கொள்வோம். தன் கடன் அடியேனை வாங்குபவர் என் கடன் பணி செய்து கிடப்பது. ரெண்டு கையை அப்படியே நல்லா உச்சிக்கு மேலே குவிச்சுங்க. அப்படியே லேசாக கையை தேய்ச்சி உள்ள கையை கண் மேலே வச்சுக்கோங்க. அந்த உள்ளங்கையில பாருங்க, ஆற்றல் இருக்குது. அந்த நிறைந்து இருக்கக்கூடிய ஆற்றல் கண்கள் வழியாக நமக்கு உள்ளே நுழைந்து நமக்கு நலவை செய்வதாக மேலே வைத்து ஒரு தடவை அப்படியே நமக்கு உள்ள இழுத்து வெளியே விடுங்க. உடல் முழுது இந்த உள்ளங்கையை வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்து கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நம சிவாயவே ஞானமும் கல்வியும், நம சிவாயவே நானறிவித்தையும், நம சிவாயவே நானவின்றேத்துமே. போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்துவதற்குரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆளவ செல்வர் அம்மையப்பராக இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய அருந்ததி செல்வர் அருள் நன்னீஸ்வர பெருமானுடைய இன்னருளாலும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், தொல்காப்பியராகிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்தி மகிழ்கின்றோம். வரலாற்று சிறப்புமிக்க அன்னூர் மன்னீஸ்வர பெருமான் திருக்கோயில் வளாகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிவனருள் சிவானந்த அனுபவ பயிற்சியை செம்மையான முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய சிவத்திரு சரவணன் அவர்களே, இதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் சீரோடும் சிறப்போடும் நமக்கு நல்கி கொண்டிருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய பழனிசாமி அண்ணா உள்ளிட்ட இந்த பயிற்சி ஏற்பாட்டு குழுவினர்களே, அன்புளம் சார்ந்த அன்னையர்களே, பண்புளம் சார்ந்த பெரியோர்களே, தெய்வநலம் சார்ந்த குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய உளம் கனிந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றோம். இறைவன் அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாக இருக்கிறான் என்கின்ற அந்த செய்தியை நாம் அறிவோம். அதைத்தான் சிறிது நேரத்துக்கு முன்னதாக சரவணன் அவர்கள் கேட்டபோது அந்த தம்பி சொன்னார், இறைவன் எங்கே இருக்கிறான் என்றால் எல்லா இடங்களிலேயும் நமக்கு நிறைந்திருக்கின்றான். அதுதான் நம்முடைய தேவாரத்தில் அப்பரடிகள் சொல்லுகின்ற போது சொல்லுவார். ஒரே வரியில் சொல்லும்போது எல்லாம் சிவமென நின்றாய் போற்றி என்று சொல்லுவார். அதையவே இன்னும் கொஞ்சம் ஒரு பாடலாக நமக்கு சொல்லுகின்ற போது இறைவன் எப்படி இருக்கிறான் என்றால் இருநிலனாய் தீயாகி நீருமாய் இயமானனாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாய் ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி நெருநிலையாய் நின்றாகி நாளையாகி நிமிர்வுன் சடையடிகள் நின்றவாறே என்று சொல்வார். அப்படி இறைவன் எப்படி இருக்கிறான் என்று சொன்னால் எல்லாமாக இருக்கின்றான். அத்தகைய இறைவனை நாம் கோயிலிலே சென்று ஆனந்தமாக வழிபட்டு மகிழ்வினை பெறுகின்றோம். அத்தகைய இறைவனை இங்கேயே நாமும் நமக்குள்ளேயும் வழிபாடு செய்ய முடியுமா? அந்த இறைவன் அதே போல இங்கே வந்து நமக்கு அருள் புரிவானா? அந்த அருள் நமக்கு ஆனந்தத்தை தரக்கூடிய வகையிலே இருக்குமா? அதை எப்படி அந்த ஆனந்தத்தை நமக்குள்ளே பெறுவது என்பதுதான் இந்த சிவனருள் சிவானந்த அனுபவ பயிற்சியினுடைய நோக்கம். நம்ம ஊர்லெல்லாம் நம்ம கோயில்கள்லாம் பார்க்குறோம். நம்ம இங்கே மன்னீஸ்வரன் கோயில் இருக்குது, இந்த பக்கம் போனோம்னா அவனாசி கோயில் இருக்குது, இந்த பக்கம் போனோம்னா காலகாலேஸ்வரர் கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கெல்லாம் வா போகிறோம். இந்த கோயில்களெல்லாம் நாம் பார்க்குறோம். சாமி இருக்கக்கூடிய கோயில் இருக்கிறது, அம்பாள் இருக்கக்கூடிய கோயில் இருக்குது, மற்ற சாமிகள் இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் இருக்குது. எல்லா பக்கம் போய் நம்ம சாமி கும்பிட்டு வரோம். ஆனால் சோழ நாட்டு பக்கம் போனோம்னு வச்சுக்கோங்க, அந்த சோழ நாட்டு பக்கம் நாம் போகின்ற போது கோயில்கள்லாம் இருக்கும். கோயில்கள் பார்த்தோம்னா அங்கே அதே மாதிரி நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே விநாயகர் கோயில் இருக்குது, முருகன் கோயில் இருக்குது, அம்பாள் கோயில் இருக்குது, சாமி கோயில் இருக்குது, எல்லா கோயிலும் இருக்குது. சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்டு வெளியே வந்தோம்னா அங்கே ஒரு பெரிய மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்துக்குள்ளே போய் இங்கே என்னென்ன சாமியெல்லாம் இருக்குதுன்னு தலை நுழைஞ்சு நுழைஞ்சு எல்லா பக்கம் தேடி பார்த்தோம்னா என்ன இருக்காது, ஒரு சாமி நமக்கு தட்டுப்படாது. எல்லா பக்கம் தூணுக்கு தான் இருக்கும். தூணில் வேணா என்ன இருக்கும், நிறைய சாமியினுடைய திருவிளையாடல்கள், சிற்பங்கள் இதெல்லாம் இருக்குமோ ஒழிய அங்கே என்ன இருக்காது, தனியாக ஒரு கோயிலோ சாமியோ இருக்காது. அது எவ்வளோ பெருசு இருக்கு, நாம் போய் சாமி கும்பிட்ட கோயிலை விட ரெண்டு மடங்கு, மூணு மடங்கு, அஞ்சு மடங்கு பெருசாக இருக்கக்கூடியதாக இருக்கு. என்ன சொல்லுவாங்க இதுக்கு? நூற்றுக்கால் மண்டபம், ஐநூற்றுக்கால் மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அத்தனை கால்களோடு கூடிய மண்டபம். அந்த மண்டபத்தை எதுக்கு கட்டி வச்சிருக்கிறாங்க? இங்கே எல்லா பக்கம் இத்தனை சாமி வச்சவங்க அங்கேயும் ஒரு பத்து இருபது சாமி அங்கே வச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி சொன்னோம் என்று சொன்னால் அது எதுக்காக அப்படின்னா, நம்முடைய பெரியவர்கள் நம்முடைய வாழ்க்கையில நாலு பேர் போன வழியில போகணும்னு சொல்றாங்க. அந்த நாலு பேர் யாருன்னா இந்த நாலு பேர் தான். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் என்று சொல்லக்கூடிய நான்கு பேர் போன பாதையில போகணும்னு சொன்னாங்க. சரி, அவங்க எந்த பாதையில போனாங்க அப்படின்னு சொன்னா நான்கு நெறிகளை நமக்கு காட்டி இருக்கின்றார்கள். கோயில்கள்னா என்ன அப்படின்னு சொல்லுகின்ற போது சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு நெறிகளை நமக்கு காட்டியிருக்கின்றார். சரின்னா என்ன? நாமெல்லாம் இப்ப எல்லாம் என்ன பண்றோம், கோயிலுக்கு நேராக போகிறோம், சாமி கும்பிட்றோம். அந்த சாமி கும்பிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா மீறி போனோம்னா நல்ல புத்திசாலிகளாக இருந்தா என்ன பண்ணுவோம், அவங்க தேங்காய் பழம் உடச்சி கொடுத்தாங்கன்னா அங்கேயே தூண்லேயே ஒரு அழகான சிற்பமெல்லாம் இருக்கும். அது அழகாக இருக்குது, எத்தனை கஷ்டப்பட்டு அதெல்லாம் செஞ்சுருப்பாங்க அப்படின்லாம் நம்ம நினைக்க மாட்டோம். அந்த தேங்காய் எடுத்து ஓங்கி உடைப்போம். உடைக்கும் போது என்ன ஆகுது, அந்த சிற்பத்தில் இருக்கக்கூடிய மூக்கு உடைஞ்சாலும் உடையும், கை உடைஞ்சாலும் உடையும், கண் உடைஞ்சாலும் உடையும். நமக்கு என்ன கிடைக்கும்? தேங்காய் கிடைச்சா போதும். அப்போது தேங்காய் தூக்கி அங்கே போட்டுருவோம், தேங்காய் தீ போடுவோம், பழத்தை தின்போம், பழத்தை அப்படி போட்டு நம்ம மட்டும் வந்துடுவோம். ஆனால் பெரியவங்க அந்த காலத்தில் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாலேயே நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் நேராக போய் சாமி பார்த்து கும்பிட்டுவாங்க அப்படின்னு சொல்லி, அப்படி சாமி கும்பிட்டு வந்த அப்படி நாம் வர்றதுனால தான் நமக்கு என்ன கிடைக்குது? அவர் சொன்ன மாதிரி இருக்குது. கோயிலுக்கு போனோங்க, இந்த கோயில் சாமி கும்பிட்டோங்க, இது முடிஞ்சாங்கன்னா அந்த பக்கம் ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போனோங்க, அதெல்லாம் பஸ்ஸெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஒரு பத்து கோயிலுக்கு நாங்கள் இந்த லீவில் ரெண்டு நாளில் போய் போயிட்டு வந்தோங்க, அங்கே போயிட்டு வந்தோம், இங்கே போயிட்டு வந்தோம், ஆனால் என்ன இருக்குது மனசுல நமக்கு ஒரு அமைதி இல்லை, மனசு ஒரு நிலையாக இல்லை அப்படின்னு போய் திருநாவுக்கரசர்கிட்ட சொன்னாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார், அப்பா நிலை பெற வேணும்னா உனக்கு கார் இருந்ததுன்னா கார் எடுத்துட்டு பத்து ஊருக்கு போ, அல்லது எல்லாரும் சைக்கிள் எடுத்துட்டு ஒரு பத்து ஊருக்கு நீங்கள் பஸ்ஸில் போங்க அப்படின்லாம் அவர் சொல்லல, எளிமையாக சொன்னார். நிலை பெறுமாறு நிதியேல் நெஞ்சே நீ வா. மனசு கூப்பிடுறாரு, அப்பா நீ உன் மனசு அமைதி அடையணுமா அப்படின்னு என்ன பண்ணணும், இங்கே வா. நித்தலும் எம்பிரான் கோயில் புக்கு. கடவுளுடைய கோயிலுக்கு நாம் போகணும். எப்போ போகணும்? காலையில் நல்லா வெயில் முதுகுல அடித்து சுரீர்னு ஏறின பின்னால் அடடா என்னமோ சூரியன் வந்துட்டாப்புல போல இருக்குது சுரீர்தே அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டு போகக்கூடாது. என்ன செய்யணும்? புலர்வதன் முன் எம்பிரான் கோயில் புக்கு. அப்போ கோயிலுக்கு போகிறது என்ன பண்ணணும்? முடிஞ்ச அளவுக்கு அதிகாலை நேரத்தில் போகணும். போகும்போதே என்ன பண்ணணும் அப்படின்னு நேராக போய் நம்ம சாமியை பார்த்துட்டு வரக்கூடாது. அந்த கோயிலை தூய்மை செய்ய வேண்டும். அழகிட்டு மெழுகிட்டு பூமாலை புனைந்து ஏற்றி. முதல்ல கோயிலை போய் சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணி அங்கே இருக்கக்கூடியதுக்கெல்லாம் தண்ணி தெளிக்கிறது தண்ணி, சாணி தெளிக்கிறது சாணி, இதெல்லாம் தெளிக்கணும். அந்த பக்கம் நந்தவனம் இருக்குது, அந்த நந்தவனத்தில் போய் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும். அங்கே இருக்கக்கூடிய பூவை பறிக்கணும். ஒன்று நம்ம வீட்டில் இருக்கிற பூவு, இல்லைன்னா நந்தவனத்தில் இருக்கிற பூ. அந்த பூவை நாம் பறித்து பூ மாலை புனைந்து ஏற்றி. என்ன பண்ணணும்? நாம கடையில் போகிறோம், இப்போ சொன்னோம்னா உடனே நூறுரூவாய்க்கு மாலை கொடுக்குறாங்க, ஐநூறுரூவாய்க்கு மாலை கொடுக்குறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மாலை கொடுக்குறாங்க, அதை வாங்கிட்டு வரோம். அதை கொண்டு போய் சாமிக்கு போட்டோம்னா என்ன ஆகாது? சாமியினுடைய அருள் முழுக்கா யாரெல்லாம் அந்த பூவை எடுத்தாங்களோ, யாரெல்லாம் அந்த பூவை கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் போய் சேருமே ஒழிய நாம் காசு கொடுத்து வாங்கினது நம்மளுக்கு வராது. எப்போ நமக்கு வரும்? நாம் அந்த பூவை நம்ம கைப்பட எடுக்கணும். எடுக்கும்போது என்ன எடுக்கணும்? சிவ சிந்தனையோடு எடுக்க வேண்டும். சிவசிந்தனையோடு எடுத்து மனசுக்குள்ளேயே என்ன பண்ணிடணும்? அந்த சிவநாமத்தை அவர் சொன்னார், மூணு வகையாக சொல்லணும்னு சொன்னார். முதல்ல நம்முடைய மந்திரங்கள் உபதேசம் வாங்கணும்னாலே நமக்கு என்னதான் சொல்லுவாங்க, முதல்ல வாய் விட்டு சொல்லணும். அப்புறம் நம்ம காதுக்கு மட்டும் கேட்குற மாதிரி சொல்லணும். அப்புறம் காதுக்கும் கேட்காம மனசுக்குள்ளேயே சொல்லக்கூடியதுக்கு ஆற்றல் இருக்கு. எது மாதிரி அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு வில்லு எடுக்கிற மாதிரி இப்படி லேசாக இழுத்துட்டோம்னா அம்பு அங்கே போய் விழுகும். இன்னும் கொஞ்சம் இழுத்துட்டோம்னா கொஞ்சம் தூரத்துக்கு போகும். ஆனால் நல்லா இழுத்து விட்டோம்னா என்ன ஆகு, ரொம்ப தூரத்துக்கு போகும். அது மாதிரி நம்முடைய மனசுக்கு நல்ல ஆற்றல் வர வேண்டும் என்று சொன்னால் நல்லா ஆழமாக மனசுக்குள்ள சொல்லணும். அப்படி மனசுக்குள்ளேயே சொல்லி பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி இறைவனுடைய நாமத்தை சொல்ல வேண்டும், இறைவனுடைய புகழ் பாக்களை சொல்ல வேண்டும். புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா சய போற்றி என்றும் அலைபுணல் சே செஞ்சடையும் ஆதிய என்றும் ஆரூரா என்றென்றே அவராணிக்க.
இதை நாம் செய்யணும். கோயிலுக்கு போகணும்னா இதெல்லாம் செய்யணும். கோயில் போகிற வழி சுத்தமாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அங்கே ஒரு குப்பை கிடக்குதுன்னா அதை எடுத்து குப்பை எடுத்து குப்பை தொட்டியில் போட்டு நாம் இதையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் நாம் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிடணும். சாமி கும்பிட போனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த பூசகர், அர்ச்சகராக இருக்கலாம், சிவாச்சாரியாக இருக்கலாம், வேதியராக இருக்கலாம், என்ன பண்ணியிருப்பாங்க, அழகான முறையில் சாமிக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. தீபாரணை காட்டுவாங்க. அந்த தீபாரணை நல்லா கண்ணுக்குள்ளே போட்டு மனசுக்குள்ளே வாங்கிக்கணும். வாங்கிட்டு எல்லா கோயிலையும் போய் பிரசாதம் வாங்கிட்டு ஒரு இடத்துல போய் நாம் உட்காரணும். உட்கார்றதுக்காகத்தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஆயிரங்கால் மண்டபத்தை வச்சுருக்காங்க. கோயிலுக்குள்ளே போகையில் வரிசையாக எல்லாரும் போயிடலாம். ஆனால் உட்கார்றதுக்கு இடம் இல்லைன்னா கோயிலுக்குள்ளே போய் நாம் உட்கார முடியாது. நிறைய பேர் பண்ணுவாங்க, கோயிலுக்குள்ளே போய் அவங்க உட்கார்ந்தா போதும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க போய் உட்காந்துக்குவாங்க, முதுகு காமிச்சு நின்றுக்குவாங்க. மற்றவங்க யாரும் சாமி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். அது அப்படி சூழல் அவங்க நம்ம போனோமா போன வேகத்தில் சாமி அப்படியே கண்ணுக்குள்ளே படம் பிடிச்சார் அப்படியாரெல்லாம் வந்து அவர் பிடிச்சார் போயிட்டார். அப்போ என்ன ஆகிரு, அவர் எப்போ பார்த்தாலும் அதுக்குள்ளே என்ன இருக்கும், அந்த படம் இருக்கும். அது மாதிரி அந்த இறைவனை நாம் படம் பிடிச்சிக்கணும். படம் பிடிச்சிட்டு அப்புறம் போய் உட்கார்ந்து அந்த இறைவனை அகத்துக்குள்ளே காண வேண்டும். அகத்துக்குள்ளே கண்டோம் என்று சொன்னால் நமக்கு என்ன ஆகும், ஒரு தெளிவு உண்டாகும். அந்த தெளிவினை நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சரியை செய்யணும். அப்புறம் உள்ள போய் நம்ம கிரியை என்று சொல்லக்கூடியது பூசித்து வழிபாடு செய்வது, வழிபாடு செய்ய வேண்டும். அந்த வழிபாடு செய்த இறைவனை உள்ளத்துக்குள்ளே காண வேண்டும். அந்த உள்ளத்துக்குள்ளே காணுவதுதான் அந்த யோகம் என்று சொல்லக்கூடியது. அந்த யோகத்தை நாம் காணுகின்ற போது என்ன கிடைக்குது, ஞானம் கிடைக்கிறது. என்ன ஞானம் கிடைக்குது? அவர் அப்படியார் சொன்னதா இருக்கக்கூடிய அந்த ஞானம் கிடைக்கின்றது. அங்கே வெளியில பார்த்ததா இருக்கக்கூடிய இறைவன் தான் என்ன பண்றாரு, நமக்குள்ளே இருந்து இந்த ஆனந்தத்தை தருகிறான், இன்பத்தை தருகிறான் என்று சொல்லக்கூடிய ஒரு தெளிவு நமக்கு வரணும். ஆனா நாம் எப்படி நினைக்கிறோம், நம்முடைய இந்த ஆனந்தம் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அஞ்சு புலன்கள் வழியக்கூடிய இன்பம் கூட நமக்கு எங்கிருந்தா வருதுன்னு நினைக்கிறோம், வெளியிலிருந்தா வருதுன்னு நினைக்கிறோம். கடைக்கு போகிறோம், அவர் அப்படியே சொன்ன மாதிரி நல்ல ஒரு திருப்பதி லட்டு, அந்த திருப்பதி லட்டு ஒருத்தர் கொண்டாந்து கொடுக்குறாரு. கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்லேருந்து ஒரு கிலோ மைசூர் பா வாங்கி கொண்டாந்து கொடுக்குறாரு. நாம் என்ன நினச்சிக்கிறோம், அந்த மைசூர் பா தான் நமக்கு இன்பத்தை கொடுக்குது, அந்த லட்டு தான் நமக்கு இன்பத்தை கொடுக்குது அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மை அப்படியா? யோசனை பண்ணி பாருங்க. நாம் எல்லாரும் சொல்கிறோம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறோம். காஃபி குடித்தா இந்த கடையில் குடிக்கணும், லட்டு வாங்கினா இந்த கடையில் வாங்கணும், ஜிலேபி வாங்கினா இந்த கடையில் வாங்கணும், இது மைசூர் பா வாங்கினா இந்த கடையில் வாங்கணும். அவ்வளோ வாங்கி அவ்வளோ வாங்கினா நமக்கு எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும் தெரியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நமக்கு முன்னால் ஒரு கிலோ மைசூர் பா கொண்டாந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்தாங்கன்னா என்ன செய்கிறாங்க, நமக்கு ரொம்ப ஆசை. உடனே அவர் சொன்ன மாதிரி என்ன பண்ணுறோம், அதையெல்லாம் தூய்மைப்படுத்திடுறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் சொன்ன மாதிரியே என்ன பண்ணுறோம், எல்லாம் நமக்கு இறைவனுடைய அந்த திருவருள் அதில் தூய்மையாக இருக்கின்றது, நிறைஞ்சிருக்குது, தூய்மையாக இருக்குது, அது நமக்கு குணத்தை தருகின்றது, அதுக்கு மேலே நமக்கு நல்ல பாதுகாப்பை தருகின்றது, அதுக்கு மேலே ஆனந்தத்தை தருகின்றதெல்லாம் சொல்லிட்டு நாம் எல்லாம் சாப்பிட்றோம். சாப்பிட்டோம்னா நமக்கு என்ன ஆகுது, ஒரு ஸ்வீட் சாப்பிடும்போதே நமக்கு பேரின்பம் நல்லா இருக்குது. ஸ்வீட் இதான் ஐயா சாப்பிட்டா ஒரு அந்த ஒரு மைசூர் பா, இந்த ஒரு மைசூர் பா சாப்பிடணும் ஐயா அப்படின்னு சொல்கிறது. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு என்ன செய்கிறோம், இந்தாங்க ஒரு கிலோ ஸ்வீட் இருக்குது, இதை பூரா சாப்பிடுன்னு சொல்கிறோம். யாராவது ஒருத்தர் அத்தனை ஒரு கிலோ ஸ்வீட்டை ஒழுங்கா எடுத்து முழுங்கிட முடியுதா? முதல் மைசூர் பா நம்ம சாப்பிட்ட போது எவ்வளவு ஆனந்தம் இருந்ததோ அந்த ஆனந்தம் ரெண்டாவது மைசூர் பா சாப்பிடும்போது இருக்குதா? இல்லை. மூணாவது இல்லை. அந்த ஒரு பத்து சா சாப்பிட்றோன்னு வச்சுங்க, பத்தை சாப்பிட்டோம்னா நம்மளால திணறோம். யாராவது ஒருத்தர் அங்கே குச்சி வச்சு நான் தான் வாங்கி உனக்காக வேண்டி கொண்டாந்துருக்கிறேனே இதை சாப்பிடுன்னு சொல்கிறாரு. அப்படி சாப்பிட்டோம்னா ரொம்ப இனிப்புக்குரியவராக இருந்தாலும் சாப்பிட்டு போடுவாங்க, இல்லைன்னு என்ன பண்ணிடுவாங்க, வாந்தி பண்ணிடுவாங்க. எந்த ஸ்வீட்டுக்காக நம்ம வாழ்க்கையே அதுதாயா அதுதாயா பேரின்பம் அப்படின்னு நாம் நினைச்சோமோ, நினைச்சதா இருக்கக்கூடிய அந்த பேரின்பம் அந்த ஸ்வீட்டில் தான் இருக்குன்னு நாம் நினைச்சோம். இப்போ என்ன ஆயிடுச்சு, அதில் இல்லை. அது இல்லாமல் இருக்கக்கூடியது. அப்போ அந்த ஸ்வீட் எங்கே, அந்த ஆனந்தம் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அந்த ஆனந்தம் எங்கே இருக்குதுன்னா அந்த ஸ்வீட்டில் இல்லை அப்படிங்கிறத நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது எப்படி நீ சொல்லி நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நாம் ஒரு வீட்டுக்கு போகிறோம் அல்லது நாமளே இருக்கிறோம், என்ன பண்ணுறோம், ஒரு அரை மைசூர் பாவு எடுத்து சாப்பிட்றோம். சாப்பிட்ட உடனே நல்லா சர்க்கரை நல்லா போட்டது, சர்க்கரையை போட்ட காஃபி இருக்குது, அந்த காஃபி எடுத்து குடிக்கிறோம். எப்படி இருக்கும்? ஒரு மைசூர் பாவு சாப்பிட்றோம், ஒரு காஃபி உடனே குடிக்கிறோம், என்ன ஆகும்? காஃபி ஒன்றுமே தெரியாது. சாப்பிட அந்த அம்மா சர்க்கரை போடாம விட்டாங்களா? நல்லா நம்ம கண்ணு முன்னால தான் மூணு கரண்டி சர்க்கரை போட்டாங்க. எங்கே போயிடுச்சு அந்த சர்க்கரை தெரியல, இது எங்கே போச்சுன்னு தெரியல. அப்புறம் என்ன பண்ணுறோம், அந்த சர்க்கரை காஃபி அப்படியே வச்சுக்கிறோம். ஒரு காரத்தை எடுத்து சாப்பிட்றோம், இல்லைன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அந்த காஃபி எடுத்து குடிச்சு பார்க்குறோம். இப்போ என்ன தெரியுது, ஏதோ கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படி இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து குடிக்கிறோம். அப்போ என்ன தெரியுது, அதில் சர்க்கரை தெரியுது. இப்போ யாரும் நம்ம கண்ணு முன்னால் அந்த ச காப்பியில் கொண்டாந்து சர்க்கரை போடல. முதல்ல சுத்தமாகவே ஒன்றும் இல்லாத மாதிரி இருந்தது. கொஞ்ச நேரம் கழித்து அதில் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கு முன்னால் பார்த்தா இப்போ நல்லா சர்க்கரையாக இருக்குது. அப்போது இந்த சர்க்கரை, இந்த இன்பம் எங்கே இருந்து வந்தது, அந்த எங்கே இருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்குள்ளதான் அந்த இன்பம் இருக்கின்றது. நம்ம உடம்புல ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜீவகாந்த சக்தி தான் நமக்கு இந்த இன்பத்தை கொடுத்திருக்கின்றது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை நாம் அப்பதான் உணர்ந்துக்கிறோம். எப்ப தெரியும் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த உணர்வை நாம் உணர்ந்து கொள்ள உணர்கிற உணர்ந்து கொள்கின்ற போது தெரியும். அப்ப இந்த இன்பம் மைசூர் பாவு இல்லை, லட்டு இல்லை, நமக்கு நல்லதுன்னு பிடிச்ச தோசையில் இல்லை, அந்த சாப்பாட்டில் இல்லை, இந்த சாப்பாட்டில் இல்லை, எத்தனைக்கும் என்னதான் பண்ணுது, நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த சக்தி தான் இந்த இன்பத்தை அங்கிருந்து அந்த பொருள் வேலை என்ன, அந்த இன்பத்தை தூண்டி விடுறதோடு சரி. இருக்கக்கூடிய நாக்கில் இருக்கக்கூடிய இன்பத்தை மைசூர் பா தூண்டி விடுது, கண்ணில் இருக்கக்கூடிய இன்பத்தை காட்சிகள் தோண்டி விடுகின்றன, காதில் இருக்கக்கூடிய இன்பத்தை நல்லா நாலு பாட்டோ ஏதாவது ஒன்றோ போட்டு நமக்கு கேட்குது, அது தூண்டி விடுகிறது. இதெல்லாம் நமக்கு என்ன செய்யுது? அந்த இன்பத்தை, நமக்கு இருக்கக்கூடிய இன்பத்தை வெளிக்கொணர்கின்றது. அதுதான் அதனுடைய வேலையொழி அந்த இன்பத்தை கொடுப்பது அதனுடைய வேலை இல்லை. அப்படி அந்த இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் நமக்கு என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னோம்னா, நமக்குள்ளே நிரம்பி இருக்கின்றார். நமக்குள்ளே நிரம்பி இருக்கக்கூடிய இறைவனை நாம வெளிக்கொணர வேண்டும். அப்படி வெளிக்கொணர்ந்து அந்த ஆனந்தத்தை எல்லா பக்கமுமே நமக்கு வரணும். நம்ம இருட்டா இருக்குது, நல்ல நல்ல ரொம்ப இருட்டா இருக்குது. அந்த மாதிரி சமயத்துல அந்த இருட்டை போக்குவதற்கு என்ன செய்யுது? மின்மினி பூச்சி இங்க வந்து நிறைய ஒரு பத்து ஐம்பது பூச்சி பறக்குது. அப்ப நமக்கு என்ன தெரியுது? அங்காரம் அஞ்சாறு பேர் உட்காந்துருக்காங்க, இங்காரம் அஞ்சாறு பேர் உட்காந்துருக்காங்க, அந்த பக்கம் கதவு இருக்குது, இதுதான் தெரியும், வேற ஒன்றும் நமக்கு தெரியாது. அதே சமயத்துல நமக்கு என்ன தெரியுது? ஓ, வெளிச்சம் இருந்தா நமக்கு கொஞ்சம் ஆளுக தெரியும் அப்படிங்கிற முதல்ல என்ன வருது? அது நம்பிக்கை வருகிறது. அப்ப என்ன வேணும்? இந்த நம்பிக்கையை நாம் என்ன செய்யணும்? அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையில அப்படியே திரட்டிட்டு போய் ஒரு தீப்பெட்டி எடுத்து கொளுத்துகிறோம். அப்ப அந்த தீப்பெட்டி எடுத்து கொளுத்துகின்றோம் என்று சொன்னால், அந்த தீப்பெட்டி எடுத்து கொளுத்தினால என்ன ஆகுது? அப்பவே அந்த மின்மினி பூச்சி மாதிரி கண்ணுக்கு தெரியாம இருக்கிறார். மின்னல் அடிச்ச மாதிரி மின்னல் அடிச்சுட்டு போயிருக்கு. இப்ப என்ன தெரியுது? கொஞ்ச நேரம் அந்த வெளிச்சம் தெரியுது. எவ்வளவு நேரம் எரியும்? அந்த தீக்குச்சி முடியிற வரைக்கும் எரியும். அப்போ அந்த தீக்குச்சி முடியிற வரைக்கும் நமக்கு இதுல இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு இருக்கிறது என்று சொல்லுகின்றது தெரியும். அதுக்கு பின்னால் என்னாக ஒரு விளக்கு எடுக்கிறோம். அந்த விளக்குல அந்த இதை ஊற்றி வைக்கிறோம், எண்ணெய் ஊற்றுறோம், திரியை போடுறோம், அந்த விளக்கை பற்றி வைக்கிறோம். அதே தீக்குச்சி வச்சு பற்றி வைக்கிறோம். என்ன ஆகுது? விளக்கு எரியுது. அந்த பக்கம் காத்தடிக்குது, மின்சார விசிறி ஓடுது, எல்லாம் போடுது. அதுக்காக என்ன பண்றோம்? சுற்றில ஒரு கண்ணாடி குடுவை நாம வச்சு அது மாதிரி வச்சு ஒரு சின்ன ஜோதி மண்டலத்தில் வைக்கிற மாதிரி ஒன்று வச்சு விட்டுறோம். இப்ப என்ன ஆகுது? காத்தடிச்சாலும் அணையிறது இல்லை, வெளியில் இருக்கக்கூடிய ஆட்டினாலும் அணையிறது இல்லை, எல்லாம் நமக்கு வெளியில் இருக்கக்கூடியது வந்துடுது. அப்ப என்ன ஆகுது? இந்த ஜோதி நல்லா எரியுது. அது மாதிரிதான் நாம் ஐந்தெழுத்து எப்படி சொல்றோம்? ஓம் நம சிவாயான்னு ஒருத்தரை பார்த்து சொல்றோம், இல்லைன்னா சிவாய நமான்னு சொல்றோம், போற்றியோ நம சிவாயான்னு சொல்றோம், இப்படியே சொல்லிட்டு போறோம். அந்த சொல்லிட்டு போறதுல என்ன பண்ணணும்? முதல்ல நமக்கு நம்பிக்கை வரும். அப்போ ஓம் நம சிவாயா என்று சொல்லக்கூடியது நமக்கு என்ன வேணும்? ஒரு நமக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படணும். இந்த மந்திரத்தை சொன்னா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பிக்கை. இது என்ன ஒரு அஞ்சு எழுத்து தானே, இது மாதிரி எத்தனை எழுத்து இருக்குதுன்னு அதல்ல, வெறும் அஞ்சு. அதுக்கு பேரு ஐந்து எழுத்து, ஒரு சொல்லல்ல, அதுக்கு பேரு ஐந்து எழுத்து. அதுல சீங்கிறது எதை குறிக்குது? இறைவனை குறிக்கின்றது. வா என்று சொல்லக்கூடியது அருள் சக்தியை குறிக்கின்றது. யா என்று சொல்லக்கூடியது ஆன்மாவை குறிக்கின்றது. நா என்று சொல்லக்கூடியது திரோதான சக்தியை குறிக்கின்றது. மா என்று சொல்லக்கூடியது மலத்தை குறிக்கின்றது. நாமெல்லாம் எங்கிருந்தோம்? ஒரு பெரிய இருட்டில் இருந்தோம். அந்த இருட்டில் இருக்கக்கூடிய நமக்கு இறைவன் கருணை காட்டக்கூடிய அடிப்படையில நமக்கு என்ன கொடுத்தாரு? ஒரு சின்ன கை விளக்கு கொடுத்தாரு. நடுவில் குகை இருக்குது, பயங்கரமான குகையா இருக்குது. அந்த குகையிலிருந்து நாம் வெளியே வர முடியாம திண்டாடிட்டு இருக்கிறோம். அப்ப என்ன செய்யறாரு? ஒரு சின்ன விளக்கு கொடுக்குறாரு. அந்த விளக்கு தான் எது? கண்ணு, காது, மூக்கு, வாயி, தோல், இதெல்லாம் அதுக்காகத்தான். இறைவனை அறிந்து கொள்வதற்காக இந்த புலன்களை நாம் என்ன நினைக்கிறோம், நமக்கு கொடுத்திருக்கின்றார். அதை வைத்துக் கொண்டு என்ன செய்யணும்? முதல்ல ஓ நாம் இருக்கிறோமாப்பா, நாம் தான் நல்ல நிலையில தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில முதல்ல நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுதான் இது யா. யா என்று சொல்லக்கூடியது ஆன்மா. இது வரைக்கும் உலகத்தை வெளியில பார்த்தோம், ஓ இந்த பக்கம் இருட்டா இருக்குது, அந்த பக்கம் கல்லா இருக்குது, அந்த பக்கம் ஏதோ ஒரு பூச்சி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு பின்னால நம்மளை பார்க்கிறோம். நம்மளை பார்த்த பின்னால் என்ன பண்றோம்? இறைவனை நோக்கி நாம போகிறோம். அந்த இறைவனை நோக்கி போகின்ற போது வழிகாட்டுவதாரு? சக்தி தான். அம்மா வழிகாட்டினா தான் நாம இறைவனிடத்திலே போக முடியும். இந்த வாய் என்று சொல்லக்கூடிய சக்தி வழிகாட்ட சி என்று சொல்லக்கூடிய சிவபெருமானை. அப்ப நாம் அடுத்தவர்களிருந்து நாம நமசிவாயான்னு சொல்லும் போதோ சிவாய நமான்னு சொல்லும் போதோ நாம் என்ன செய்யணும்? மா என்று சொல்லக்கூடிய மலத்திலிருந்து வெளியே வர்றோம். திரோதான சக்தி அது நமக்கு கொஞ்சம் துணை புரிகின்றது. நம்முடைய ஆன்மாவை பற்றி நாம் அறிஞ்சு கொண்டோம். இந்த ஆன்மா அறிவை விட அருட்சக்தி மேலானது. அந்த அருட்சக்திக்கு மேலா இருக்கக்கூடியது சி என்று நாம் உணர்ந்து கொள்ளக்கூடியதுதான் இந்த நமசிவாய சிவாய நமகோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை வச்சு நாம் அப்போ உறுதியா நம்பணும். அப்போ நாம் நிச்சயமா என்ன செய்ய முடியும்? இந்த மந்திரத்தை சொன்னால் ஈடேற முடியும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை வருகின்றது. மன்னீஸ்வரனுடைய திருக்கோயில் வளாகத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல நல்ல தெய்வீக ஆற்றல் இருக்கின்றது. அந்த ஆற்றல் நம்முடைய உடலையும் உயிரையும் உள்ளத்தையும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உடையதாக செய்து கொண்டிருக்கின்றது.
சாமி கூப்பிட்டாங்க. சாமி இப்படின்னு
நாம் இங்கே அமர்ந்திருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய தாய் தந்தையர்கள், குருமார்கள், ஞானிகள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், அவரை அனைவரையும் நினைத்துக்கொள்வோம்.
பார்க்குறேன்.
எல்லாத்தையும் நினைச்சு அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு இருப்பதாக வேண்டிக் கொள்வோம். அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம், குருமார்களுடைய ஆசீர்வாதம், நாம் யாரையெல்லாம் வழிகாட்டிகளாக நினைக்கின்றோமோ அவருடைய ஆசீர்வாதம் எல்லாம் நமக்கு நிறைந்து இருப்பதாக நினைத்துக் கொள்கிறோம். இப்போ ஏழு தடவை போற்றியோம் நம சிவாய. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். எல்லாரும் சொல்லுங்க, அப்படியே சேர்ந்தே சொல்லுங்க. போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம்.